ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
282வது பாட்டு. இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என்னை எண்ணிதாவழைத்தனது முடிமேலே.
இருநோய் மலத்தை சிவ ஒளியால் விரட்டி என்னை இனிதாழைத்தனது முடிமேலே.
இணை தாழளி துணது மயில் மேலிருத்தி ஒளியல் வேளளித்து மகிழ் இருவோரும்.
இணை தாழளி துனது மயில் மேலிருத்தி ஒளியியல் வேலளித்து மகிழ்ந்திருவோரும்.
ஒரு வாகன கையில இறையோ நளி தருளும் ஒளிர்வேத கற்பக நல்லிளையோனே.
ஒரு வாகன கையில இறையோனளி தருளும் ஒளிர்வேத கற்பக நல்லிளையோனே.
ஒளிர் மாமரை தொகுதி சூரர் பாத்துதி தருள உபதேசிக பதமும் அருள்வாயே.
ஒளி மாமரை தொகுதி சுரபாதுதி தருள உபதேசிக பதமும் அருள்வாயே. கருநோயறுத்தனது விடுதோர் படுத்திவிடு கரிமாமுக கடவுள் அடியார்கள். கருதாவகைக்கு வரமருள் ஞான கோப்பை மது கருணா கடபமல அணிவோலே.
திருமாலளி தருளும்
ஒரு ஞான பத்தினியை திகழ் மார்புற தழுவு
மயில் வேலா சிலை தோழெழுப்பி கவட உணோரை வேட்டி சிறை நீள வேட்ட முகப்பெருமாளே. ஒளி மாமரை தொகுதி
பார்த்துதி தருள
உபதேசிக பதமும் அருள்வாயே. கருணா கடப்பமல அடிவோனே உபதேசிக பதமும் அருள்வாயே.
பாடலெண் 1092 இருநோய் மலத்தை என துவங்கும் பொது திருப்புகழ். இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என்னை இனிதா அழைத்து எனது முடிமேலே. இருநோய் மலத்தை பிறப்பு இறப்பு என்னும் பெரிய பவரோகத்தையும் ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களையும் சிவ தேஜஸ் கொண்டு வெருட்டி ஓட்டி என்னை இனிமையாக அழைத்து என்னுடைய சிரசின் மேலே இணைத்தாள் அளித்து உனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல்வேல் அளித்து மகிழ் இருவோரும். உனது இரண்டு திருவடிகளைச் சூட்டி உன்னுடைய மயில் வாகனத்தின் மீது என்னையும் இருக்கச் செய்து விளங்குகின்றதும் பொருந்தியதுமான வேலாயுதத்தை என் கையில் தந்து நான் மகிழும்படியாக நாம் இருவோரும் ஒருவாகென கையிலை இறையோன் அளித்தருளும் ஒளிர்வேத கற்பக நல் இளையோனே ஒன்றுபடுவோமாக என்று கைலைமலை கடவுள் பெற்று அருளிய விளங்கும் வேத கற்பக விநாயக மூர்த்திக்கு நல்ல தம்பியே அல்லது வேத கற்பக வேதம் போற்றும் கற்பகமனைய வரதனே என்றும் இளையவனே. ஒளிர் மாமறை தொகுதி சுரர்பார் துதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே. விளங்கும் சிறந்த வேத பகுதிகளையும் தேவர்களும் பூலோகத்தவர்களும் போற்றி செய்ய உபதேச மொழிகளையும் எனக்கு அருள் புரிவாயாக. கருநோய் அறுத்து எனது மிடி தூள்படுத்தி விடு கரிமாமுகக் கடவுள். கருநோய் கருவில் சேரும் பிறவி நோயை ஒழித்து என்னுடைய மிடி தரித்திரத்தையும் தூளாக்கி ஒழித்துவிடும் ஆனையின் அழகிய முகத்தை உடைய கடவுள். அடியார்கள் கருதா வகைக்கு வரமருள் ஞான தொப்பை மகிழ் கருணா கடப்பமலர் அணிவோனே. அடியவர்கள் கருதாத வகைக்கு நினைத்திராத அத்தனை அளவுக்கு கருதின அளவுக்கு மேலாக அல்லது கருதும் முன்னரே கருத வேண்டிய அவசியம் இல்லாமலேயே வரங்களை தருகின்ற ஞானமூர்த்தியாம் தொப்பை கடவுளாகிய கணபதி மகிழும் கருணை மூர்த்தையே கடப்பமலர் அணிபவனே.
திருமால் அளித்தருளும் ஒரு ஞான பத்தினியை திகழ்மார்புறத் தழுவும் அயில் வேலா. திருமால் பெற்றருளிய ஒப்பற்ற ஞான பத்தினியாகிய வள்ளியை விளங்கும் மார்பிலே பொருந்த அணைத்த கூர் வேலவனே, சிலை தூள் எழுப்பி கவடு அவுணோரை வெட்டி சுரர் சீரை மீளவிட்ட புகழ் பெருமாளே. சிலை கிரௌஞ்சகிரியை தூளாக்கி கவடு கபடம் வஞ்சனையுள்ள அசுரர்களை வெட்டி அழித்து அல்லது கவடு சூரனாம் மாமரத்தின் கிளைகளையும் அசுரர்களையும் வெட்டி தேவர்களின் சிறையை மீள்வித்த அல்லது நீக்கின புகழையுடைய பெருமாளே, விளங்கும் சிறந்த வேத பகுதிகளையும் தேவர்களும் பூலோகத்தவர்களும் போற்றி செய்ய உபதேச மொழிகளையும் எனக்கு அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.